போப்பாண்டவர் இப்போ இப்போ பர்மிஷன் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், சாமியார் சிஸ்டர்லாம் கல்யாணம் பண்ணிக்கலாமா விரும்புனா அப்படின்னு சொன்னாருன்னா நீங்க எத்தனை பேர் எங்களுக்கு பர்மிஷன் தருவீங்க? கேள்வி புரியலையா? இல்ல புரியாத மாதிரியே அப்படி உட்கார்ந்துருக்கீங்களா? அதாவது போப்பாண்டவரே பர்மிஷன் கொடுத்தார், சாமியார் சிஸ்டர்லாம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு. நீங்க எத்தனை பேரு நானும் போப்பாண்டவரே கொடுத்த பிற்பாடு நான் என்ன சாமி நானும் பர்மிஷன் தரேன்னு நீங்க நீங்க கொடுப்பீங்க? கை தூக்கி காட்டுங்க பாப்போம். பாவி பசங்களா, ஒருத்தன் கூட தூக்கல சாமி. திருச்சபை தலைவர் கொடுத்தா நான் கொடுக்க மாட்டேன். சாமியார்னு வந்தப்ப மட்டும் சட்டம் கடினமா இருக்கு, உங்களுக்கு வந்தா மட்டும் கொஞ்சம் லேசாக்கிக்கலாம் சாமி. எப்படி சட்டம் மாற முடியும்? அதனாலதான் ஆண்டவர் சட்டத்தை ரெண்டு பேர் பக்கம் வைக்கிறாரு. அவர் சட்டத்தின்படி நிற்கிறாரு தேவன். இப்போ இந்த நற்கருணை ஆண்டவர் இருக்கிறாரு, நம்புறோமா இல்லையா? எப்படி வந்தார் அந்த நற்கருணையில ஆண்டவர் ஏன் வரணும்? அவர் சொல்லியிருக்கிறார், என்னாலும் நான் உங்களோடு இருப்பேன் சொல்லிட்டார். என் நினைவா இதை செய்ய, அப்ப நான் வருவேன் சொல்லிட்டு போனாரு. இன்றைக்கும் சாமியார் வரல. சாமியார் வந்து இந்த ஜெபத்தை சொன்ன உடனே வரல. ஒரு ஒரு அருட்சாதனம் அப்படிங்கிறது form and matter. Form and matter. Matter என்ன? இங்க அப்பம் ரசம், இதான் மேட்டர், பொருள். ஃபார்ம் என்ன? வடிவம். அது எப்படிப்பட்ட வடிவம்? திரு அவை. நம்ம எல்லாரும் சேர்ந்து சொன்னோம், ஜெபத்தெல்லாம் சொன்னோம். அதுல அவர் பாடுபட மனம் உவந்து குருவானவருக்கு அந்த அந்த வார்த்தை வடிவம் ஃபார்ம் இருந்துச்சு. இந்த ஃபார்ம வார்த்தையை சொல்லும் பொழுது இந்த திருஅவையின் நம்பிக்கை நீங்கள் எல்லாம் அப்படியே கேட்டுட்டு இருந்தீங்க. நீங்க உங்க இதயத்தை எல்லாம் வச்சு ஆமா ஆண்டவர் இதுல வரணும்னு விரும்புனீங்க. நம்ம எல்லாருடைய இந்த திருஅவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி அவர் என்ன செய்தார்? இதுல அவருடைய உடலையும் ரத்தத்தையும் வைத்து நமக்கு உணவா இறங்கி வந்தார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நீங்கெல்லாம் ஒழுங்கா இல்ல, நான் வரமாட்டேன் இன்னைக்கு அப்படின்னு ஒரு நாள் அவர் விலகி போறதில்லை. அவர் நல்லவர். Praise the Lord. நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா. அப்படிங்களா? ஒரு நாள் விலக மாட்டார். அன்றைக்கு கொடுத்த வார்த்தை இன்னைக்கு அந்த வார்த்தைப்படி நிற்கிற தேவன் நம் தேவன். அப்ப ஆண்டவர் கேட்கிறார், நான் உனக்கு சொன்னபடி தான் நிற்பேன், நான் மாற மாட்டேன், நான் மாறாத தேவன், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நீ தான் மாறிக்கிட்டு இருக்கிற நிழல். கடவுள் மாறாதவர், மாறும் நிழல் அவர் அல்ல. அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னு ஆண்டவர் சொல்றார். வார்த்தையில நீ மீண்டும் என்ன செய்யணும்? புது பிறப்படையணும். அதைத்தான் ஆண்டவர் நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. கிறிஸ்துவி கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலை உங்களுக்குள் இருக்கட்டும். அதைத்தான் இன்னைக்கு முதல் வாசகம் நமக்கு சொல்லுது, நற்செய்தி சொல்லுது. முதல் வாசகத்துல பாருங்க, மனித இயல்பை உடைய ஒருவர் கடவுளின் ஆவிக்குரியவற்றை ஏற்றுக்கொள்வதில்லை.
நாங்க சாமியார் சொல்லுவாரு, இதுதான் கடவுளுக்குரியது, இது மனிதனுக்கு ம-, மனித இயல்புக்குரியது. நம்ம என்ன செய்யறோம்? சில பேர் ஏற்றுக்கொள்வதில்லை. நான் சொல்றேன், உண்மை இதுதான். யார் நீ கோயிலுக்கு வரணும், நற்கருணை வாங்கணும், ஜெபிக்கணும், அதுக்கு பிறகுதான் இந்த, இந்த கொடி பிரச்சனைகள் எல்லாம், சப்-, சப்பரம், தேர், இதெல்லாமே. கோயிலுக்கே வரல, கடவுளை கும்பிடுறதில்லை, நற்கருணை ஏற்றுக்கொள்றதில்லை, அவமானமா நான் பாதி பூசையில வந்து ஆனு நன்மை வாங்குறது. ஆனா பங்குல அவங்க எல்லாம் கொடி கட்டி பிறக்கிற பெரிய ஆள், அவங்க தான் பிறப்பாங்க. பா-, காசு இருக்குது, பணம் இருக்குது, அதிகாரம் இருக்குது. சாமியார் நாங்க ஒண்ணும் சொல்ல முடியாது. ஏதாவது சொன்னோம்னா என்ன செய்வாங்க? எங்களை அடிப்பாங்க, எங்களை அவமானப்படுத்துவாங்க. வாட்ஸ்அப்ல மெசேஜை போட்டு விடுவான், சாமியார் பொம்பளையார் ஓடிக்கிட்டு இருந்தாருமா சொல்லுவாங்க. வாயில நுழைவிக்கிறது இல்லை, உண்மை. குருவானவர்கள் எதற்கு பயப்பட வேண்டி இருக்குது பாருங்க. அதனால நாங்க என்ன செய்யறோம்? காதி கண்ணை பொத்திக்கணும், போய் தொலைங்க அப்படின்னு யோசிச்சு பாரு. ஒரு ஊர்ல நற்கருணை கொடுத்துட்டு இருக்கிற ஊர் தலைவனே குடிச்சிட்டு வரான். குடிச்சிட்டு வந்து என்ன இப்படி கேட்கறான், இப்ப நான் என்ன கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா? நற்கருணை அவனுக்கு கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா? ஆ? நீங்க சொல்லிட்டு இப்படி போயிருவீங்க, அடி வாங்குறது யாரு? அவன் தான் எனக்கு மேல. ஊர்ல ஒரு பையன் கேட்கலங்க, எல்லாரும் வேடிக்கை பார்க்கறாங்க. சாமியார் என்ன, நான் என்ன பைவானுக்கா? ஏன் எக்ஸசைஸ் அடிச்சுட்டு வந்தேன் நான் ரெண்டு குத்து விடுறதுக்கு? அவன் ஒரு அரை விட்டானா நான் ஒரு மாதத்துக்கு எந்திரிக்க முடியும். தேவ பிள்ளைகளே, எனக்கு இருக்கிற அதே உணர்வு தானே ஆவியானவர் தானே உங்ககிட்டயே இருக்கிறாரு. அப்போ ஊரே திரண்டு இங்க வந்து என்ன செஞ்சிருக்கணும்? நீ ஊர் தலைவனா இருந்தா போடாங்க, ஆண்டவர் தானே எங்களுக்கு முக்கியம் சொல்லியிருக்கணுமா இல்லையா? எல்லாரும் வேடிக்கை பார்த்தாங்க. இதுதான் கிறிஸ்துவின் மனநிலையா? யோசித்து பாரு. இன்னைக்கு ஒரு பங்குன்னு எடுத்தீங்கன்னா கெட்டவன் இருக்கிறான், நல்லவன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இந்த நல்லவங்கன்னு சொல்றவங்க யாரு? அமைதியா போறவங்க நல்லவங்க. சாமியார் என்ன பத்து பேர் ஏத்திட்டு நிப்பான் சாமியார், சாமியார் சொல்லிட்டார் இப்படி அப்படின்னு. நான் சொன்னேன், அந்த கொடியை மந்திரிக்கும் போது சொன்னதுக்கு உடனே அந்த ஆள் ஆள் தட்டி இருக்கிறான் என்னை அடிக்கிறதுக்கு. நல்ல வேளை அந்த அடியால நான் கொஞ்சம் கையில போட்டு வச்சிருந்ததுனால அவன் சொல்லிட்டான், இல்ல நான் வரல வேலை இருக்குன்னு. இன்னைக்கு இதுதான் பிரச்சனைகள் பிள்ளைகள். இப்ப யாரு நல்லவர்கள் போல இருக்கிற எதையும் கண்டுக்காதவர்கள், இவர்கள் தான் நல்லவர்கள். இல்ல ஆண்டவருக்கு எதிராளி அவன் தான், நான் எதையும் பேச மாட்டேன். நன்மைக்காக நீ நிக்கணும். தீமை நடக்கிற போது இது தீமைன்னு சொல்லணும். உண்மையின் பக்கம் நிற்க தெரியாத நீங்கள் தான் எதிராளிகள்.
பாருங்க, அவன் கெட்டவன் கெட்டவன் சொல்லிட்டான், அவனை வெளிப்படுத்திடுறான், அவன்கிட்ட பிரச்சனை இல்லை நமக்கு. ஆனால் நல்லவனை போல நின்று கொண்டிருக்கிற தீயவர்கள் நம்மளை மாதிரி அமைதியா இருக்கிறவங்க. திருவழிபாடு தான் சொல்லுது, ஒண்ணு சூடாயிரு, இல்லாட்டினா குளிர்ச்சியாயிரு, ரெண்டுக்கு நடுவுல வெது வெதுப்பா நிக்காத. நம்ம நிறைய பேர் அப்படிதான் நிக்கிறோம், இங்கிட்டு ஒரு கால் அங்கிட்டு ஒரு கால். எதுக்கு நம்ம போய் வம்பா கட்டிப்பாங்க, இந்த சாமியார் நல்லா தான் சொல்றாரு, ஏன் தான் அப்படி பண்றாங்களோ தெரியல, ஏன் நீ பின்னாடி பேசுற? உண்மைக்காக. அதுதான் கிறிஸ்துவின் மனநிலை. இன்னைக்கு கிறிஸ்துவின் மனநிலையை கொண்டிருக்கிற பிள்ளைகள் குறைந்து கொண்டே இருக்கிறாங்க. ஆண்டவர் இன்னைக்கு பாருங்க, நற்செய்தியில கூட நமக்கு மிக அழகாக அதை குறித்து பேசுறது நம்ம பார்க்கிறோம். அவருடைய ஊர்ல அவரை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. பாருங்க, அந்த இடத்துல அவருடைய ஊர்லயே மறுக்கப்பட்ட சம்பவங்கள் பைபிள்ல இருக்கிறது. இன்னைக்கு இயேசு ஒரு இடத்துக்கு போறாரு. இயேசுவே, உமக்கு இங்க என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எனக்கு தெரியும், நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர். இதெல்லாம் தப்பான வார்த்தையா ரைட்டான வார்த்தையா? ரைட்டான வார்த்தை. சொன்னது யாரு? சொன்னது யாரு? பிசாசு. பேய் பேசுது, சரியான வார்த்தையை பேசுது. நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர், நீர் மெசியா, நீர் பெரியவர். கடவுள் வந்து அவன் தான் சொல்ல மாட்டேங்கிறான், நீயாவது சொல்றியே சொல்லு அப்படின்னு பிசாசின் அறிக்கையை ஏற்றுக்கொண்டாரா? இல்ல. பிசாசின் அறிக்கையை கடவுள் ஒரு நாளும் அது நல்ல அறிக்கையாக இருந்தால் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் பிள்ளைகளிடம் இருந்து அறிக்கையை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். தான் யாருக்காக உயிரை கொடுத்தோமோ அந்த பிள்ளைகள் தன்னை அறிக்கை செய்யணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் எதிர்பார்க்கிற பிள்ளைகள் அறிக்கை செய்யாம இருந்தா அதுதான் ஆண்டவருக்கு அவமானம். இங்க பிசாசே வேதம் ஓதுனாலும் அது ஆண்டவருக்கு பிரியமான காரியம் அல்ல. அப்ப நீங்கள் உங்களுடைய இதயத்திலிருந்து எதை வெளிக்கொணருகிறீர்கள்? ஆண்டவருக்குரியதா பிசாசுக்குரியதா? யோசித்து பார்க்கணும். அதனாலதான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் உயிருள்ள இறைவனின் ஆலயமாக இருங்க. உயிருள்ள இறைவனின் ஆலயம் என்ன செய்யும்? ஆண்டவருக்காக பேசும், ஆண்டவருக்காக செயல்படும். ஒரு மாற்று வாழ்க்கை பிள்ளைகளை மறுரூபமாகிற புது படைப்பாக மாறுற வாழ்க்கை. கலாத்தியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் ஆறாவது அதிகாரத்துல பதினைந்தோ இருபதுலயோ ஒரு இறைவசனம் இருக்கிறது. விருத்த சேதனம் செய்து கொள்வதும் செய்து கொள்ளாமல் இருப்பதும் ஒன்றே, புதிய படைப்பாவதே இன்றியமையாதது. இங்க நிக்கோதேமுகிட்ட சொன்னது, ஆவியில மீண்டும் பிறக்கணும் அப்படின்னு சொன்னது, நீ புதிய படைப்பாகணும்னு சொன்னது, இப்படி கடவுள் சொல்ற எல்லா வார்த்தைகளுமே என் பிள்ளைகள் அப்படியே இருக்கக்கூடாது, கொஞ்சம் அவங்க என்ன செய்யணும், முன்னேறி வரணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள் வெறுமையான ஒரு பயணம் பயணிக்க கூடாது. செடி கொடியெல்லாம் தன்னுடைய கடவுளை புகழுது. மனிதர்களாகிய நாம மட்டும்தான் வெற்று பாத்திரங்களாக மாறிட்டோம். இன்னைக்கு பக்தர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு வர்றது, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அந்தோனியார் நவநாள், அதனால போயிட்டு வருவோம். நீங்க வந்துட்டீங்க, ஆனா எக்ஸாம் எழுத போறீங்க இனிமே தான்.
பக்த கோடிகள் நிறைய பேர் நிற்பாங்க. ஆண்டவருக்கு தேவை சீடர்கள். சீடன் என்பவன் யாரு? பக்தன் என்பவன் யாரு? தான் விரும்புறதை கொடுக்கிறவன் பக்தன். ஆண்டவரை இதுதான் இருக்கு, இந்தா வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்கிறவன் பக்தன். ஆண்டவருக்கு எது தேவைன்னு கேட்டு செய்கிறவன் சீடன். Praise the Lord. இப்ப நீங்க என்ன செய்யணும்? ஆண்டவருக்கு தேவையானது என்னன்னு கேட்கணுமா இல்லையா? கேட்கணுமா இல்லையா? உங்க வீட்டுக்காரரு உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வரணும் கேட்டு. உனக்கு என்னம்மா வேணும், கல்யாண நாள் வருதுமா, என்னம்மா வேணும்னு கேட்டு வாங்கிட்டு வந்தா உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அவரா வந்து ஒரு பேனா வாங்கிட்டு வந்து இருந்தா உனக்கு கல்யாண நாளுக்கு ஒரு பேனா, ஆமா வாங்கிட்டு வரான் பேனா சொல்லுவீங்களா இல்லையா? கடவுளும் அப்படிதான். நீங்க எது கடவுள்கிட்ட கேட்டு செஞ்சீங்கன்னா கடவுளுக்கு பிரியமா இருப்பீங்க. ஆண்டவர் பல இடத்துல நமக்கு அதை தான் உணர்த்திக்கிட்டே இருக்கிறார் பாருங்க. நாம விருத்த சேதனத்தில் ஒப்பான அடையாளத்துக்குள்ள இருக்கிறோம். தீத்துக்கு எழுதப்பட்ட திருமுகம் ஒண்ணு பத்து சொல்லுது, பல குறிப்பாக விருத்த சேதனத்தில் நம்பிக்கை கொண்டோர். விருத்த சேதனம்னா என்ன அடையாளம்? வெளி அடையாளம். சப்பரம் ஓட்டுறது, தேர் இழுக்கிறது, இதுலயே இருக்கிறது. வெறும் விழாக்கள் கொண்டாடுறது இதுலயே, இது தேவையில்லைன்னு சொல்லல, அதுல மட்டுமே இருப்பது. இதெல்லாம் விருத்த சேதனத்துக்கு ஒப்பான அடையாளங்கள். இப்படிப்பட்டவர் எப்படி இருப்பாங்க? கட்டுக்கடங்காதவராய், வீண் வாதம் செய்பவராயும் ஏய்ப்பவராயும் இருக்கின்றனர். இவங்க தான் பங்குல டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, கடவுளுக்கே டிஸ்டர்பன்ஸா இருப்பாங்க. பரிசேயர்கள் அன்னைக்கு அப்படிதான் இருந்தாங்க. இதெல்லாம் தூய்மை சடங்கு, இதெல்லாம் இப்படிப்பட்ட சடங்கு, இதை மட்டும் செஞ்சா போதும். இல்ல, கடவுள் எதை செய்யணும்னு நமக்கு இதோ சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறார் பாத்தீங்களா? ஒண்ணு பேதுரு ஒண்ணு இருபத்தி மூணு சொல்லுது, நீங்கள் அழியக்கூடிய வித்தினால் அல்ல. நல்லா கவனிங்க, இந்த வார்த்தை என்கிற அபிஷேக வல்லமை உங்களுக்குள்ள இருக்கிறது பிள்ளைங்களே. நீங்கள் அழியக்கூடிய வித்தினால் அல்ல. இப்ப நம்ம யோசிக்கணும், நான் எப்படிப்பட்ட வித்தினாலே உருவாக்கப்பட்டிருக்கிறேன்? அழியக்கூடிய வித்தினால் அல்ல, மாறாக உயிர் உள்ளதும் நிலைத்திருப்பதுமான அழியா வித்தாகிய கடவுளின் வார்த்தையால் புது பிறப்பு அடைந்துள்ளீர்கள். அப்ப நீங்க புது பிறப்பு அடையணும்னா எப்படிதான் அடைய முடியும்? போயிட்டு ஆண்டவரே, ஏதோ இந்த சாமி புது பிறப்புங்கிறார், எதை கன்றாவியோ எனக்கு புரியல, எந்த இருந்தாலும் எனக்கு கொடுத்திருப்பா. இப்படி கேட்டுக்கிட்டே இருந்தா கொடுத்துருவாரா? வார்த்தையினாலே புது பிறப்பு அடையணும்னா நீங்க என்ன செய்யணும்? அதை மட்டும் சொல்லி முடிச்சிருவோம். Praise the Lord. முடிச்சிடலாமா? பேசிக்கிட்டே இருக்கலாமா? சீக்கிரம் சாமி பண்ணுங்க, காஞ்சி போகுது சாமி.
புது பிறப்படைந்த பிள்ளைகளா மாறணும்னா என்ன செய்யணும்னா நீங்க கொடுக்கணும், அவ்வளவுதான். இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பக்த கோடிகள்? ஐயா, அம்மா, இதெல்லாம் என்ன பக்த நிலை? இது என்ன நிலை? இது இப்படி இருந்தா கை, அது என்ன நிலை? இதான் சீட நிலை. சீடத்துவ நிலைன்னா என்ன? கொடுக்கிறது. இப்ப கடவுளுக்கு நீ கொடுக்கறத கொடுக்கணும். வீட்டுல ஜெபம் பண்ணணும், கையை தூக்கணும். கடவுளுக்கு என்ன கொடுக்கணும்? நன்றி கொடுக்கணும். சீடர்களுடைய ஜெபம் எப்படி இருக்கும்? நன்றியோட கூடிய ஜெபமா தான் இருக்கும். ஆண்டவர் அப்பா என் வீட்டுல அப்படி வச்சு கடந்து வந்த பாதைகளை திரும்பி பாரு, நன்மைகளால் ஆண்டவர் உன்னை நிறைத்திருக்கிறார். எதிராய் வந்த சூழ்ச்சிகளை முறியடித்தீரே. திரும்பி பார்த்தீங்கன்னா நீங்க புது வீட்டுல போய் வாழ போனீங்களே, அந்த வீட்டுல உங்களுக்கு எதிராக எத்தனை பேர் எழுப்பி இருப்பாங்க, எத்தனை பேச்சுக்கள், எல்லாத்தையும் முறியடிச்சு தானே உங்களை தூக்கிட்டு வந்து கடவுள் இப்படி நிப்பாட்டி இருக்கிறார். நன்மையால நீ அழுவலாம், புலம்பி அழுவக்கூடாது. எதிராய் வந்த சூழ்ச்சிகளை முறியடித்தீரே, எந்த நிலையிலும் உம்மை துதிக்க வைத்தீரே. இந்த ஊர்லயே எத்தனை பேரு கடவுளை மறுதளிச்சுட்டு ஓடி போயிட்டான், சபைக்கு ஓடி போயிட்டான், கடவுளே இல்லைன்னு ஓடி போயிட்டான். ஆனா நீ இன்னும் ஓடலையே. ஆண்டவர் இந்த இடத்துல கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்காரு. Praise the Lord. ஹல்லேலூயா. இது பெருமையான விஷயம் இல்லையா? உன் கால் கல்லின் மேல் மோதாதபடி உன்னை பார்த்து கொண்டாரே. இப்படி சொல்ல போனா நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் ஏராளம் ஏராளம். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? உங்க வாழ்நாள் பூரா நன்றி சொன்னாலும் அதை அடைக்க முடியாது. நீங்க நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. உங்க வாழ்க்கையில நோவாவின் பெட்டகம் அந்த மழையிலே அப்படியே உயர்ந்தது. அவர் வேலை என்ன? பெட்டகத்தை செய். கட்டாந்தரையில் கப்பல் கட்டுவே நான் கடவுளின் வார்த்தையை நம்பி. கட்டாந்தரையில கப்பல் கட்டினாரு. அதுதான் நீங்க செய்வீங்க. நீங்க கடவுள்கிட்ட நன்றி சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. அந்த பெட்டகம், உங்கள் வாழ்க்கைங்கிற பெட்டகம், தொழில் என்கிற பெட்டகம், குடும்பம் பிள்ளைகள் என்கிற அந்த பெட்டகம் ஆட்டோமேட்டிக்கா உயரும். பிள்ளைகளை நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், அது விசாட்டு உயர்ந்து நிற்கும். அவர்கள் ஆண்டவரை தொழுது கொண்டே இருப்பார்கள். Praise the Lord. Hallelujah. இதைத்தான் சீடர்கள் செய்யணும். அப்போ கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடுப்பாங்க, மக்களுக்குரியதை அயலாருக்குரியதை அயலாருக்கு கொடு. அப்படின்னா என்ன? அஞ்சு பத்து கொடுன்னு இல்லை, அது ஒரு விஷயம். பண உதவி, பொருள் உதவி அது ஒண்ணு. அடுத்தது கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு, தூயாவி உங்ககிட்ட இருக்கணும். உங்ககிட்ட இருந்ததுன்னா அது கொடுக்கிற கனிகள் உங்ககிட்ட இருக்கும். தூயாவி சும்மா வர மாட்டாரு. உனக்குள்ள என்னத்தை கொண்டு வந்து வைக்கிறாரு? அன்பு, மகிழ்ச்சி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், தன்னடக்கம், நம்பிக்கை, அமைதி, எத்தனை கொடுத்திருக்கிறாரு. உங்ககிட்ட எது வெளியில போகுதுன்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. வீட்டுக்கு போய் உடனே டிவியை போட்டு நாகினி நாகினி நந்தினி போட்டு இது குலதெய்வம் போடு, அவன் வந்துட்டானான்னு பார்ப்போம். அவன் வந்துட்டானான்னு பார்க்காத, உங்ககிட்ட என்ன போயிருக்குன்னு பாரு. Praise the Lord.
அன்பு போயிருக்கா? ஒவ்வொரு நாளும் நீங்க டார்கெட் வைக்கணும். இது ஆட்டோமேட்டிக்கா வராது அன்பு. டார்கெட் வைக்கணும், கம்பல்ஷன். இப்ப நாங்க இங்க ஓடி வரோம்னா எங்கள் ஊனை ஒடுக்கி உடலை ஒடுக்கி நாங்க கம்பல் பண்றோம். இது உடல் சொல்லுது, இல்ல போவாத, படுத்து தூங்கு, நீ ஏன் இப்படி அலையிற? ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க, ஏன்டா இப்படி நாய் மாதிரி அலையிற, நீ வயசாகிட்டு போகுது, நீ இனிமே போனீங்கன்னா செத்து போயிருவ. என் நண்பர்கள் எனக்கு அறிவுறுத்துறாங்க. நான் ஆண்டவர் ஆவியானவர் எனக்கு சொல்றாரு, உள்ளங்களை உய்த்துணர சொல்றாரு, நீ ஓடுற வரைக்கும் ஓடு, நீ ஓடும்போது செத்தினா நான் பாத்துக்கிறேன், பேசும்போது செத்தா எனக்கு ஆண்டவர் இருக்கிறாரு. Praise the Lord. கோயிலுக்கு வந்து நீ கோயிலுக்கு போனா ரொம்ப நேரம் பிரசங்கம் வச்சுறாங்க சாமி, சுகர் இருக்கிறதுனால சாமி கை காலெல்லாம் ஆடுது சாமி, பயம் வந்துடுது. என்ன பயம்? செத்து போயிருவேன், ஆண்டவர் இல்லத்துல செத்துப்போம். கொஞ்சம் பேர் திட்டுறாங்க, திருட்டு பையன் கோயில வந்து சாக சொல்றாங்க. நீ சாக மாட்டக்குள்ள கடவுளுடைய பர்மிஷன் இல்லாம உன் மண் க- தலையிலிருந்து ஒண்ணு கூட கீழே விழுவாது. Praise the Lord. கொஞ்சம் பேர் நினைப்பாங்க, அப்படின்னா என் ஆண்டவர் தான் என் முடியெல்லாம் பிடிக்கி பிடிக்கி போடுறாரா, கொத்து கொத்தா விழுகுது சாமி. நீ துதிச்சு பாரு, அது கூட நிக்கும். Praise the Lord. அஹ், கொஞ்சம் பேர் என்ன கேட்குறாங்க, என்ன சாமி டை அடிக்கிறியா? ஒரு டையும் கிடையாது. ஒரு சாமியார் கிட்ட கேட்டேன், என்ன ஃபாதர் நல்லா கலர் கலரா கலர் கிடையாது. ஐ ஆம் டையிங் ஃபார் கிரைஸ்டா. அவர் டை அடிக்கிறாரு, அதை எப்படி சொல்றாரு? டையிங் ஃபார் கிரைஸ்டா. டையிங்னா சாவுறது இங்கிலீஷ்ல. அஹ், இவர் அடிக்கிற டைய எப்படி மாத்தி சொல்றாரு? கிறிஸ்துவுக்காக ஒரு டை அடிக்கிறாரு, டையிங் ஃபார் கிரைஸ்ட். தேவனுடைய ஆண்டவர் உங்க மனசுக்குள்ள இருக்கிற எல்லா கவலையும் அவர் மாற்றி போடுவார். நீங்க அவருக்குரிய புது பிறப்பின் பிள்ளைகளா மாறினீங்கன்னா போதும். இப்ப என்ன செய்யணும்? பைபிள் எடுத்து வாசி. எனக்கு வெளிப்படுத்தின தேவன் எனக்கு என்ன பணி, நீ என்ன செய்யணும்னு எனக்கு காட்டியிருக்கிறாரு. அதனாலதான் நான் தைரியமா ஓடி வரேன். உங்களுக்கும் காட்டுவார். நீ என்ன பணி செய்யணும், நீ என்ன மாதிரி காய் காய்க்கணும், எந்த மாதிரி கனியை நீ கொடுக்கணும், எந்த மாதிரி பூ நீ பூக்கணும். ஆண்டவர் உங்களையும் பூக்க வைப்பார், காய்க்க வைப்பார். இப்ப நம்ம காய்க்காமலே நின்றுட்டே இருக்கிறோம். கடவுள் காப்பாத்திடுவார். இல்ல, எக்ஸாம் பேப்பர்ல எழுதாம இருந்தா ஜெயிக்க முடியாது. கடவுள் பைபிள்ல சொல்றாரு, ஒரு உதாரணம் சொல்றாரு. ஒரு தோட்டத்துல அஹ், ஒருத்தர் அதிகாரி வந்து பாக்குறாரு, ஒரு அத்தி மரம் அஹ், ஒரு காய்ப்பே இல்லாம இருக்குது. இந்த தோட்டக்காரரை கூப்பிட்டு இந்த மரத்தை வெட்டியா? ஏங்க ஏங்க மரத்தை வெட்ட சொல்றீங்க? தோட்டக்காரர் பதறாரு, என்னையா ஒரு வருஷம் இத்தனை வருஷமா நிக்குது, இந்த ஒரு காய் கூட இல்லை. அப்ப அந்த தோட்டக்காரர் என்ன சொன்னாரு? ஐயா ஒரு வருஷம் டைம் கொடுங்க, நான் நல்ல குழி வெட்டி உரம் போட்டு வைக்கிறேன், காய்ச்சிச்சுன்னா பார்ப்போம், ஒரு வருஷம் காய்ச்சா பார்ப்போம், இல்லைன்னா வெட்டிடுவோம். இந்த உவமை வருதா இல்லையா? கேட்டிருக்கீங்களா? இப்போ ஒரு கேள்வி, அந்த மரத்தை வெட்டினாங்களா விட்டுட்டாங்களா? பைபிள் என்ன சொல்லுது? அந்த மரத்தை வெட்டிட்டாங்கன்னு சொல்லுதா, விட்டுட்டாங்கன்னு சொல்லுதா?
எதா இருந்தாலும் நீ சொல்லு சாமி, அந்த பாவத்தை நாங்க ஏன் கட்டுறோம்? இப்ப நீங்க அமைதியா இருக்கிறீங்களா? அப்படிதான் இருக்குது பைபிளும். வெட்டிட்டாங்கன்னு சொல்லல, விட்டுட்டாங்கன்னு சொல்லல, அப்படியே எம்டியா இருக்குது. அது அந்த இது ஆம்பிகுவஸா முடிச்சிருக்கிறாங்க, அது என்னன்னு சொல்லவே இல்லை. இப்போ கேள்வி, அந்த மரம் எங்க இருக்குது? அந்த மரம் எங்க இருக்குது? அது ஏதோ தோட்டத்துல. அப்படியா? அந்த மரம் இங்க உட்கார்ந்து இருக்குது கோபி செட்டிப்பாளையத்துல. நீதான் அந்த மரம் இல்லையே, நீ காய்க்காம இருக்கிற. ஆண்டவர் உன்னை உஷார்படுத்துறாரு. நீ காய்க்கலன்னா நான் என்ன செஞ்சிருவேன்? நீ வெட்டி போடுறதை தவிர உனக்கு எனக்கு வேற வழி இல்லை. ஆனாலும் பொறுத்து இருக்கிறேன் இன்னும் ஒரு வருஷம். Praise the Lord. Hallelujah. இப்ப சொல்லுங்க, ஆண்டவர் மரத்தை வெட்டிடலாமா விட்டுறலாமா? வெட்டிடலாமா? இல்ல சாமி, அஞ்சு வருஷம் சாமி பிள்ளைகளுக்கு கதையை சேர்த்து விட்டு போயிடலாம். தேவ பிள்ளையே, நீ தான் அந்த மரம், நான் தான் அந்த மரம். நம்மளை காய்க்க சொல்றாரு, அவ்வளவுதான். வெட்டணுமா வெட்டணுங்கிறது அவருடைய திட்டம் அல்ல. நீ காய்க்கணும். மிகுந்த கனி தந்து என் சீடராக இருப்பதே என் தந்தைக்கு மாட்சி இருக்கிறது. செடி கொடியெல்லாம் தந்தைக்கு மாட்சி கொடுக்குது. நீ ஏன் கொடுக்காம இருக்கிற? உன்னால் முடிந்ததை செய். நான் எவ்வளவு கொடுக்கணும்? முப்பது, அறுபது, நூறு. உன்னால் முடிஞ்சதை செய். ஒரே ஒரு கதை என் குட்டி பிள்ளைகளுக்காக சொல்லிட்டு, ஒரு குருவி, ஒரு ஈசல் பூச்சி நீ பார்த்துருக்கீங்களா? மழை பெஞ்சா ஈசல் பூச்சி பறக்கும்ல, அது பறந்து வந்துச்சான். வானம் இடிக்கிற சத்தம். உடனே இந்த ஈசல் பூச்சி என்ன பண்ணிச்சு? தலைகீழா படுத்துக்கிச்சு. படுத்துக்கிட்டு அந்த காலெல்லாம் ஆட்டிக்கிட்டே இருந்துச்சு. அதை பார்த்த ஒரு சிட்டுக்குருவி கேட்டுச்சான், ஏய் ஈசல் பூச்சியே, என்ன பண்ற? வானம் இடிந்தது, உனக்கு சத்தம் கேட்டுச்சா? ஆமா. என்ன நடக்க போகுது? வானம் இடிஞ்சு பூமியில விழப்போகுது. நான் என்ன செய்யறேன்? இந்த வானத்தை என் கால்களால பிடிக்கிறேன் அப்படின்னு. சிட்டுக்குருவிக்கு சிரிப்பு வந்துச்சு. ஏய் லூசு, லூசு ஈசல் பூச்சியே, எவ்வளோ பெரிய வானம், உன் கால்களோ மயிரிழை போன்ற கால்கள், இவ்வளோ பெரிய வானத்தை உன்னால பிடிக்க முடியுமா? நீ என்ன லூசா? அப்போ இந்த ஈசல் பூச்சி சொன்னதா, இந்த பூமியை காப்பாற்ற என் கால்கள் மயிரிழை போன்ற கால்கள் தான், என்னால் இவ்வளோ பெரிய பூமியை வானத்தை பிடிக்க முடியாது. ஆனால் என் கால்களில் விழக்கூடிய சிறு சிறு துகள்களையாவது நான் பிடித்து தாங்கி இந்த பூமியை காப்பாற்ற என்னால் முடிந்ததை நான் செய்கிறேன். சிட்டுக்குருவியாரே, அங்கிருந்து விதண்டவாதம் பேசிக் கொண்டிருக்காமல் நீ இறங்கி வந்து உன்னால் இயன்றதை செய்து இந்த பூமியை காப்பாற்று.
Praise the Lord. இயேசு சாமி பூமிக்கு வந்த உடனே எல்லாம் மாறிடல. இன்னமும் பாவம் இருக்கிறது, இன்னமும் போராட்டம் இருக்கிறது. நான் இறங்கி வந்தா எல்லாம் சரியாயிடுமா? நான் இறங்கி பிரசங்கம் வைக்கிறதுனால எல்லாம் மனமாற்றம் அடைஞ்சிடறாங்களா? இல்லை, எனக்கு தெரியாது. விதைக்கிறவன் விதைச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்போம். ஆண்டவர் பின்னாடி விளைய செய்வார். நம்புறோம். நீங்களும் இறங்கி வந்து வேலை செய்யுங்க. இந்த ஊர்ல ஆண்டவர் உங்களை வைத்து தான் அநேகரை அவருடைய மீட்பு திட்டத்துக்கு அழைத்து செல்ல போகிறார். அநேகர் ஆண்டவரை விட்டு விலகி இருக்கிறாங்க. யார் அவர்களை பிடித்து இழுத்து காப்பாற்றுவது? அதுக்கு தான் ஆண்டவர் உங்களை கூப்பிடுறார். என் மகனே, எனக்காக நீ வருவியா? யார் எனக்காய் செல்வாங்க? ஆண்டவர் உன்னை கூப்பிடுறார். உனக்கு அறிவை கொடுத்தேன், ஆற்றலை கொடுத்தேன், அழகை கொடுத்தேன், அருமையான பேச்சை கொடுத்தேன். எல்லாத்தையும் வச்சு நீ காசு சம்பாதிச்சு உன் வயிற்றை நம்பிக்கிட்டு இருக்கிற. எனக்காக நீ எப்ப வேலை செய்ய போற? எழுந்துச்சு நிற்போமா? எழுந்து நிற்போமா? ஆண்டவருக்கு நீங்க பதில் சொல்லிட்டு வெளியில போங்க. ஐயோ, இவன் உள்ள விட மாட்டான் போல இருக்கே, இப்ப நம்மளை வெளியிலேயே விட மாட்டான் போல இருக்கே. நீங்க வீட்டுக்கு போய் கூட பதில் சொல்லலாம். ஒரு பாடலை பாடி ஆவியான.